Hello குட்டீஸ், வாங்க parpompadipom. இன்னைக்கு நம்ம நிறங்களை பத்தி பார்ப்போம். மஞ்சள் நிறம், எல்லோ கலர்.
மஞ்சள் நிறம், எல்லோ கலர்.
இப்போ நம்ம மஞ்சள் நிறத்துல என்னென்னலாம் இருக்கும்ன்றத பார்க்க போறோம். வாழைப்பழம், மாம்பழம், சூரியகாந்தி பூ, பலாப்பழம், எலுமிச்சம்பழம், பந்து, அன்னாச்சி பழம், வண்ணப்பூச்சி. வண்ணப்பூச்சினா கிரையான்ஸ். இதெல்லாம் என்ன நிறத்துல இருக்கு? மஞ்சள் நிறம். சிவப்பு நிறம், ரெட் கலர்.
சிவப்பு நிறம், ரெட் கலர்.
சிவப்பு நிறத்துல என்ன இருக்கும்? ஆப்பிள் பழம், தக்காளி பழம், மிளகாய், செம்புற்று பழம், இதயம், சிவப்பு ரோஜா, சிவப்பு எழுதுகோல். இதெல்லாம் சிவப்பு வண்ணத்துல இருக்கு. இளஞ்சிவப்பு, பிங்க் கலர்.
இளஞ்சிவப்பு, பிங்க் கலர்.
இளஞ்சிவப்பு நிறத்துல என்னென்ன இருக்கும்? தாமரை, உதடு, பன்னி, பூ, எழுதுகோல். இதெல்லாம் இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். பச்சை நிறம், கிரீன் கலர்.
பச்சை நிறம், கிரீன் கலர்.
பச்சை நிறத்துல என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போமா? தர்பூசணி, இளநீர், கீரை, கிளி, இலை, தவளை, முதலை, பச்சை எழுதுகோல். கருப்பு நிறம், பிளாக் கலர்.
கருப்பு நிறம், பிளாக் கலர்.
இப்போ கருப்பு நிறத்துல என்னென்னலாம் இருக்குன்னு பார்ப்போமா? கருப்பு தொப்பி, கருப்பு எலி, காக்கா, கருப்பு மை, கரும்பலகை, எருமை மாடு. இதெல்லாம் கருப்பு நிறத்துல இருக்கும்.
நீலம், ப்ளூ கலர்.
நீலம், ப்ளூ கலர்.
நீல நிற திமிங்கலம், நீல நிற பை, எழுதுகோல், கோப்பை, சட்டை இதெல்லாம் நீல நிறத்தில் இருக்கு. மஞ்சள் நிறம், எல்லோ கலர். சிவப்பு நிறம், ரெட் கலர். இளஞ்சிவப்பு நிறம், பிங்க் கலர். பச்சை நிறம், கிரீன் கலர். கருப்பு நிறம், பிளாக் கலர். நீலம், ப்ளூ கலர். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye.